செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் கடந்த 6ஆம் திகதி வரையில் 32 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட இந்த அகழ்வு பணி தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை ஆரம்பமாகியிருக்கிறது. அதேவேளை கடந்த 6ஆம் திகதி வரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கடந்த 14ஆம் திகதி யாழ் நீதவான் நீதிமன்றில் செம்மணி புதைகுழி வழக்கு விசாரணைகளின் போது தற்போது அகழ்வு நடைபெறும் பகுதிகளை சூழவுள்ள பகுதிகளிலும் புதைகுழிகள் இருக்கலாம் என வலுவான சந்தேகங்கள் இருக்கின்றமையினால் மேலும் 8 வார காலப்பகுதி தேவைப்படுவதாக கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதை அடுத்து அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள மன்று கட்டளையிட்டிருக்கிறது.